அன்பிற்குரியவர்களே, முஸ்லிம் சகோதரர்களாகிய நாம ஒரு விஷயத்தை எழுத துவங்கும் போது 786 அப்படிங்கிறத எழுதுறோம். இதை எழுதுவதின் நோக்கம் என்ன? இது சரித்தானா? இதற்கு ஆதாரம் இருக்கிறதா அப்படிங்கிறது கேள்வி. 786 என்பது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதனுடைய அபுஜத்து கணக்கின்படியான ஒரு கூட்டுத்தொகை. சிலர் கடிதம் எழுதும் போது இது மாதிரியான சூழ்நிலைகள்ல பிஸ்மில்லாஹுவை எழுதுனா அதை தூக்கி போட்டுருவாங்க, காலில் மிதிப்பற்றும் அப்படிங்கிற அந்த கருத்துல அதை எழுதாம என்ன செய்யறாங்க, 786ங்கிறத எழுதுறாங்க. மார்க்க அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது குர்ஆனுக்கு செய்யக்கூடிய, குர்ஆன் ஆயத்தினுடைய விஷயத்துல செய்யக்கூடிய தஹரீஃப், முறைகேடு அப்படின்னு சொல்றாங்க. எனவே இவ்வாறு செய்யறதை தவிர்ந்து கொள்ளணும். இது மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. கண்ணிய குறைவு ஏற்பட்டுரும் அப்படின்னு சொன்னா பிஸ்மிஹி தாலா அப்படிங்கிற வாசகத்தை எழுதி கொள்ளலாம் என்றுதான் ஃபத்தாவா மஹ்மூதியாவுல பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே நாம எழுதும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிறதை எழுதணும், அதை பாதுகாப்பாக வச்சுக்கிறணும். அப்படி பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில சிறிய பிஸ்மில்லாஹி தாலா என்கின்ற வாசகத்தை எழுதி கொள்வது சிறப்பானதாக இருக்கும். விஷயங்களை விளங்குவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும்.